அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை ஆடி பிரதோஷம், நினைத்தது நிறைவேற கஷ்டங்கள் விலகிட சிவனை தரிசனம் பண்ணுங்க. வாங்க சொந்தங்களே, ஆடி தேய்பிறை பிரதோஷத்தை பத்தி தெரிந்து கொள்ளலாம். விசேஷங்கள் நிறைந்த ஆடி மாதத்தில் வருகிற அனைத்து தினங்களும் தெய்வ வழிபாட்டிற்கும் விரதம் மேற்கொள்ளவும் ஏற்றதாக இருக்கிறது. மற்ற மாதங்களில் வரும் பிரதோஷ தினங்களை காட்டிலும் ஆடி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை முறைப்படி வணங்கி வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தான் இப்ப நாம தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். வாழ்வில் ஏற்படும் துயரங்கள் தீர சிவபெருமானை பிரதோஷ காலங்களில் வழிபடுவது சிறந்தது. பிரதோஷ தினம் என்பது சிவபெருமானையும் அவரின் வாகனமான நந்தி பகவானையும் வணங்க மிக உன்னத நாளாக கருதப்படுகிறது. பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு 3 நாட்களுக்கு முன்பு திரியோதசி திதியில் பிரதோஷம் வரும். பிரதோஷ தினத்தன்று சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கினால் இழந்தவற்றை தந்தருள்வார் என்பது நம்பிக்கை. இந்த பிரதோஷ நாளில் எல்லா சிவன் கோயிலிலும் சிவலிங்க திருமேனிக்கும் நந்தி தேவருக்கும் 16 வகையான சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்தாலே இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தும் விலகும், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தன்று சிவனை வணங்கி உணவேதும் உண்ணாமல் விரதம் இருப்பது சிறப்பு. பால் பழம் சாப்பிட்டும் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கலாம். முடிந்தவர்கள் அன்றைய தினம் பிரதோஷ வேளையான மாலை 4 மணி முதல் 6 மணி வரையான நேரத்தில் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானின் ஆலயத்தில் அமர்ந்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். முடிந்தால் அபிஷேக பொருட்களை வழங்குங்கள். நந்தி தேவருக்கு அருகம்புல்லும் சிவபெருமானுக்கு வில்வமும் சாற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு மாதுளை பழத்தை சிவபெருமானை நினைத்து தானம் கொடுப்பது சிறந்த பலனை கொடுக்கும். இந்த பிரதோஷ பலன்கள் என்ன தெரியுமா? பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். தொழில் மேன்மை அடையும். கடன் பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தடையாக உள்ள அனைத்தும் விலகி முன்னேறி செல்ல வழிவகை உண்டாகும். மறவாமல் சிவபெருமானை வழிபாடு செய்து பல நன்மைகளை பெறுவோம் சொந்தங்களே என கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும்னு நம்புறேன். பயனுள்ளவையா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நாளைய ஆடி பிரதோஷம் அன்னைக்கு யாரெல்லாம் சிவன் கோயிலுக்கு போக போறீங்க, நீங்க போகக்கூடிய சிவன் கோயிலை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. நன்றி, வணக்கம்.